அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பங்குனி உத்திரத்தின் மகிமையையும் சிறப்பையும் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. நாம் எவ்வாறு ஒரு சுப காரியத்தை செய்யும் போது நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறோமோ அதுபோலத்தான் தெய்வங்களும் அவர்களது திருமணங்களை நல்ல நாட்களில் நடத்தி இருக்கிறார்கள். அதன்படி உத்தரத்திற்கு தெய்வங்களே சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. அதாவது பார்வதி பரமேஸ்வரன், தெய்வயானை முருகன், ஆண்டாள் ரங்கமன்னார், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என பல தெய்வ தம்பதிகளின் திருமணங்கள் இந்த பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில்தான் நடந்ததாக நம் புராணங்கள் கூறுகின்றன. இதைவிட சிறப்பான மற்றொரு விஷயம், ராமாயணத்தில் வரும் தசரத சக்கரவர்த்தியின் 4 புதல்வர்களும் பங்குனி உத்தரத்தில்தான் தங்களது திருமண வாழ்க்கையில் நுழைந்துள்ளனர். தெய்வங்களின் திருமணம் மட்டுமல்லாது பல தெய்வ அவதாரங்களும் இங்கு பங்குனி உத்தரத்தில் நடந்துள்ளது. வள்ளியின் அவதாரமும் ஸ்ரீ ஐயப்பனின் அவதாரமும் அர்ஜுனன் தோன்றியதும் இந்த பங்குனி உத்தர நாளில்தான். தெய்வங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து சிறப்பித்த இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்றும் விரதம் இருப்பதற்கும் அன்னதானம் வழங்குவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நன்னாளிலே கோயில்களில் நடக்கும் சில சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்ப்போம். பழனியில் காவடி உற்சவம், மயிலாப்பூரில் 63 உற்சவம், சுவாமிமலையிலும் திருச்செந்தூரிலும் வள்ளி கல்யாணம், காஞ்சிபுரத்திலே கல்யாண உற்சவம், மதுரையிலே மீனாட்சி திருமணம் அன்று பல முக்கிய கோயில்களிலும் திருவிழாக்கள் களை கட்டும். இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர நாளிலே ஆலயங்களுக்குச் சென்று வழிபடுவோம். பக்தர்கள் எளியோருக்கு அன்னதானம் செய்து அவர்களது ஆசியை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.